ஆனால் வாழ்க்கை எப்போதும் காதலுக்காக நிலைத்திருக்காது. நீங்கள் காதலிப்பதற்கு முன்பே நன்றாக யோசித்து முடிவெடுங்கள். முடிவு எடுத்த பிறகு யோசிக்காதீர்கள். காதல் ஒன்னும் எம்ப்ளாய்மெண்ட் எக்ஸாம் இல்லை. காதல் கண்ணீரின் காவியம். மௌனத்தில் நின்ற காதல். திரு ஒரு அமைதியான மற்றும் ஆழமான எண்ணங்கள் கொண்ட இளைஞர். நந்து புத்திசாலி, ஆனந்தமாக பேசக்கூடிய பெண். இருவரும் ஒரே நிறுவனத்தில் 7 ஆண்டுகளாக வேலை செய்தனர். முதல் நாள் முதல் அவர்களின் பார்வைகள் பேச ஆரம்பித்தன. சில வாரங்களுக்குள் அது சிறு சிரிப்புகளாகவும் பின்னர் நேர்த்தியான நெருக்கங்களாகவும் மாறின. காதல் வளர்ந்தது. திருவுக்கு நந்து மேல் அளவு கடந்த அன்பு. அவனுடைய உயிர் மூச்சே அவள் என்று இருந்தான். கனவுகள் ஒரே நேரத்தில். இருவரும் வாழ்வின் ஒளியாக ஒருவருக்கொருவர் இருந்தார்கள். ஆனால் வாழ்க்கை எப்போதும் காதலுக்காக நிலைத்திருக்காது. திருவின் குடும்ப சூழ்நிலை, எதிர்பார்ப்புகள், வேலை மாற்றங்கள் இவை அனைத்தும் மன அழுத்தமாக குவிந்தன. நந்து உணர்வுகளை பகிர்ந்தாலும் திரு மௌனத்தில் மூழ்கியபடியே இருந்தார். சந்தேகங்கள், புரிதலின்மைகள், தவறான எண்ணங்கள் அவர்களுக்குள் ஒரு இடைவெளியை உருவாக்கின. ஒரு நாள் இருவரும் மிகப்பெரிய வாய்த்தகராறு. எதையும் கூறாமல் நந்து மௌனமாக பிரிந்தாள். நாம் சரியானவர்கள், ஆனால் சரியான நேரத்தில் அல்ல என்பது அந்த பிரிவின் ஒரே விளக்கம். திரு மனம் உடைந்து அவளை மறக்கவும் முடியாமல் வெறுக்கவும் முடியாமல் மனமுடைந்து தத்தளித்துக் கொண்டிருக்கிறான். இப்போதும் திரு தன்னுடைய லேப்டாப் திரையில் நந்து உடைய புகைப்படத்தை பார்த்து பார்த்து கண்ணீர் விடுகிறான். நந்து ஏதோ ஒரு பாடலை கேட்டபடி தனது பணியை செய்து கொண்டிருக்கிறாள். அந்த பாடல் திருவின் நினைவுகளை துளைக்கும். காதல் முடியவில்லை, அது மாறி ஒரு மௌனத்திலேயே வாழ்கிறது. திரு நந்துவுக்கு கொடுக்கும் விளக்கம்.
திரு நந்துவுக்கு கொடுக்கும் விளக்கம்.
உண்மையான காதல் என்பது ஒருவருடன் இருப்பதாலோ திருமணம் செய்வதாலோ அல்ல. அந்த நினைவுகள் இன்னும் உயிரோடு இருக்கும்போதுதான் அது உண்மையாக இருக்கிறது. முதலும் நீ, முடிவும் நீ, உன்னவன் திரு. காதலர்களுக்கு ஒரு தாழ்மையான வேண்டுகோள் திருவின் சார்பில், நீங்கள் காதலிப்பதற்கு முன்பே நன்றாக யோசித்து முடிவெடுங்கள். முடிவு எடுத்த பிறகு யோசிக்காதீர்கள். காதல் ஒன்னும் எம்ப்ளாய்மெண்ட் எக்ஸாம் இல்லை, இது மிகப்பெரிய உணர்வு. சில சண்டைகள், கேள்விகள், சந்தேகங்கள், கோபங்கள் இதெல்லாம் இருக்கும். அதுக்கு பெயர்தான் காதல். இதற்காக நீங்கள் பிரிந்தீர்களேயானால் அதற்கு வேறு பெயர்.
இது போன்ற காதல் கதை வீடியோக்களை பார்க்க
Mr Body Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவை பார்த்ததுக்கு இதயபூர்வமான நன்றி.